வந்து திருமாவளவன் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா.
அதே மாதிரி அதிமுக வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வரவேற்பு கொடுத்துருக்காங்க?
குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம்.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
என்ன சந்தேகம், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவன் யாரு என்ன ஏதெல்லாம் பையன்ட சொல்லி வளர்க்கலையா நீ?
ஏய், நீ யாருன்னு தெரிஞ்சுதான் பேசினுக்கிற. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு.
ஏதாவது நாங்க அறிவிச்சோமா? இப்ப அதனால என்ன, இப்ப என் கருத்து சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
எங்க கொள்கை, நாங்க கூட்டணி போயிட்டு எங்க கொள்கையை விட்டு கொடுக்கணுமா என்ன? இது எங்க கொள்கை. அது
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
இது எங்க கொள்கை. எங்க கொள்கை எவ்வளவோ இருக்கு. அது நாங்க எந்த கூட்டணி சொன்னாலும் நாங்க எங்க கொள்கையை நான் விட்டு கொடுக்க போறது கிடையாது.
மூஞ்சிகளை பாரு. 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் மது ஒழிக்கணும்னு போராடி போராடி.
யாரு? அதோ அவர்தான். யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன்.
நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி பெருமையாக பேசினார்கள்.
எது இதுவா?
மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாரத் ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்று, வழங்க வேண்டும் என்று நிச்சயமாக அது எங்களுடைய ஆசையும் கூட.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
தமிழ்நாட்டு அரசியலில் இன்னும் போதுமான அங்கீகாரம் கிடைக்காத ஒரு தலைவர் என்றால் அது மருத்துவர் ஐயா அவர்கள்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எத்தனையோ கடுமையான உழைப்பு.
என்ன செஞ்ச? அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா, இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா? என்னடா செஞ்ச நீ சொல்றா?
ஆனால் ஐயாவுக்கு ஒரு சிலர் வைத்திருக்கின்ற பெயர்
நச எச்ச அல்பம், ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு. விடு மச்சான், இப்ப அவனை திட்டுற மூட்ல இல்ல.
ஜாதி என்பது அது அசிங்கமான ஒரு சொல். ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஜாதி என்பது அது அசிங்கமான ஒரு சொல்.
இதுல எதுல உண்மை?
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
நம்ம தருமபுரிக்கு என்னதான் ஆச்சு? கொஞ்ச நாளா சாதி கலவரமே இல்லை. இதனால பஸ்ஸுங்க எதையுமே கொளுத்த முடியல. நாடக காதல் அரசியலும் எடுபட மாட்டேங்குது. நாங்கள் காடு வெட்டி ஐயாவை ரொம்பவே மிஸ் பண்றோம்.
அப்பதான் என்ட்ரி கொடுத்தாரு எங்க பிஞ்சு மாங்கா. போன வாரம் தான் பாமக சாதி கட்சி இல்லைன்னு மைக்க நீட்டினவர்கிட்ட ஃபைட்டை போட்டுட்டு இருந்தாரு. இப்ப என்ன பேசி வச்சிருக்காருன்னு பாருங்க.
ஜாதி என்பது ஒரு அழகிய சொல்லா நான் சொல்றேன். ஜாதியால் வருகின்ற அடக்குமுறைகளை அதை விரட்ட வேண்டும், ஒழிக்க வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது.
அதாவது ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, எலி மருந்து நல்லது, அதுல இருக்கிற விஷம் தான் கெட்டது. அதனால விஷத்தை அப்படியே எடுத்துட்டு எலி மருந்த அப்படியே சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா? வச்சிருக்கேங்க. அறிவு இருக்கிற மாதிரி பேசு.
என்ன காலையில இருந்து தேவையில்லாம அடி வாங்கிக்கிட்டு இருக்கா? எவனோ நம்மள அடிக்கிறதுக்குன்னே இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தெரு தெருவா உட்கார வச்சிருக்கா போல் இருக்கு.
திமுக அதிமுக கூட்டணி வைப்பது தாயோடு
உறவு கொள்வதற்கு சமம் அப்படிங்கிற மாதிரியான
உண்மையா அப்ப சொன்னார். அப்படி
தகப்பா, வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான். இனிமே உன்னை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், வாங்க போங்கன்னே சொல்றேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
திராவிட கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு மீண்டும் கூட்டணி வைத்ததால் எனக்கு ஏற்புடையதுன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியே வந்துட்டீங்க.
வந்தாச்சு.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி.
ஈரோடு இடைத்தேர்தல், உங்க கட்சி நீங்க எடப்பாடிக்கு ஆதரவு.
நிச்சயமா.
இது என்ன கேலி கூத்து? இப்போ நீங்க வந்துட்டு அரசியல ஊழல் எதிர்க்கிறீங்க, வாரிசை எதிர்க்கிறீங்க.
வாரிசு நான் எதிர்க்கல,
எதிர்க்க முடியாது. நீங்க ஏற்கனவே பாமக இருந்தீங்க, அங்க வாரிசு இருந்துச்சு, நீங்க வாரிசாவே இருந்தீங்க. அப்பா அண்ணன் தங்கச்சின்னு வாரிசா இருந்தீங்க.
கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேறி.
10 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருந்து வருகிறது. வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது.
தம்பி தம்பி போதும்பா போதும்பா. ஏற்கனவே அசம்பிளியில போய் என்னத்தை பேசி மக்கள் பிரச்சனையை தீர்த்திருக்கீங்கன்னு வேற கேட்குறாங்க. இப்போ வேற தமிழ்நாட்டையே மாற்ற போறேன்னு வேற பேசுறீங்க. இலை கூட கூட்டணி வைக்கலான்னு சொன்னேன், கொஞ்சமாவது தமிழ்நாட்டில் சப்போர்ட் கிடைக்கும்னு சொன்னேன். யாரு கேட்குறா என் பேச்ச?